அண்மைச் செய்தி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் உள்ள தீபு, சதீசன் மற்றும் சந்தோஷ் சாமி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தீபு, சதீசன் மற்றும் சந்தோஷ் சாமி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து நீலகிரி மாவட்ட நீதிபதி முரளிதரன் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இன்டர்போல் விசாரணை அறிக்கை வந்தவுடன் விசாரணை எழுபத்து ஐந்து சதவிகிதம் நிறைவடையும் என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் கனகராஜ் தெரிவித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் உள்ள தீபு, சதீசன் மற்றும் சந்தோஷாமி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தீபு, சதீசன் மற்றும் சந்தோஷாமி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து நீலகிரி மாவட்ட நீதிபதி முரளிதரன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இன்டர்போல் விசாரணை அறிக்கை வந்தவுடன் விசாரணை எழுபத்து ஐந்து சதவிகிதம் நிறைவடையும் என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் கனகராஜ் தெரிவித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த விரிவான விவரங்களை உதகை செய்தியாளர் ஆண்டனி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆண்டனி, இந்த பிடிவாரண்ட் குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
சார் வணக்கம். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை இன்று வந்து உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட வாளையார் மனோஜ் மற்றும் ஜித்தன் ஜாய் ஆகியோர் வந்து ஆஜரான நிலையில கடந்த வழக்கு விசாரணை தொடங்கி ஜாமீன் பெற்ற பிறகு வந்து நீதிமன்றத்தில் ஆஜரே ஆகாத வந்து திபு, சந்தோஷ் சாமி, சதீசன் சதீசன் ஆகியோர் மூன்று பேருக்கு வந்து பிடிவாரண்ட் போட்டு முரளிதரன் நீதிபதி வந்து உத்தரவிட்டார். அதை அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா வழக்கு விசாரணை வந்து அடுத்த மாதம் முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதிக்கு வழக்கு விசாரணை வந்து ஒத்திவைக்கப்பட்ட நிலையில இவ்வழக்கு குறித்து பேட்டியளித்த வழக்கின் அதாவது நம்ம அரசு தரப்பு வழக்கறிஞர் கனகராஜ் கூறுகையில தற்போது வந்து மத்திய அரசிடமிருந்து வந்து இன்டர்போல் விசாரணை நடத்தப்பட்டது. அதே போல பி எஸ் என் எல்லிருந்தும் தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து விசாரணை அறிக்கை வந்து பெறப்பட உள்ளது. அந்த அறிக்கை வந்தவுடன் இவ்வழக்கு விசாரணையானது எழுபத்தி ஐந்து சதவீதம் நிறைவடையும் எனவும் அதை தொடர்ந்து வந்து மேலும் பலரிடம் விசாரணை நடத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. தற்போது வந்து இந்த இன்டர்போல் விசாரணையும் அதே போல வந்து பி எஸ் என் எல் தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து அறிக்கையும் பெறப்பட்டவுடன் இவ்வழக்கு விசாரணை எழுபத்தி அஞ்சு சதவீதம் நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையை வந்து விசாரித்த நீதிபதி வந்து எதிர்வரும் முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த ஆண்டு முப்பதாம் தேதிக்கு ஜனவரி மாதம் ஒத்திவைத்துள்ளார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டனி.